الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب.
என்ன சொல்றா என்று விளங்கிக் கொள்வதற்காக படிக்கப்படுகிற பாடம் இருக்கிறது, அதுதான் ஆழ்ந்து படித்தல். இன்னைக்கு நாம குர்ஆனை எல்லாம் புனிதமாக்கி பொருளே தெரியாம அரபியில வாசிச்சுட்டு போயிட்டா போதும், நன்மை கிடைச்சிருச்சு. நம்ம எல்லாருடைய முயற்சி அதுதான். மதரசாக்கள்லாம் அதுக்குதான். ஒரு கத்தம் முடிச்சாச்சு, ரெண்டு கத்தம் முடிச்சாச்சு, அதுல பெருமை. அதனால என்னங்கிற உங்களுக்கு, அதனால என்ன கத்தம் முடிங்கன்னு குர்ஆன் எங்கேயாவது இருக்கா? அல்ஹம்து சூரா வந்து குல்லா ரப்பினா சரி எங்கேயாவது எடுத்து பாருங்க. ஒரு குர்ஆன் முடிச்சியா, ரெண்டு குர்ஆன் முடிச்சு எங்கேயாவது எல்லாம் கேட்பானா? அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இவர்கள் இந்த குர்ஆனை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா? ஆழ்ந்து கவனித்து. ஏன்னா உங்களுக்கான வழிகாட்டி அது உங்களுக்கு நீங்க படிக்கும் போது தான் கிடைக்கும். நான் படிச்சு உங்களுக்கு சொல்ல முடியாது. சொல்லலாம், பொதுவா ஒரு 10 விஷயத்துல 2 விஷயம் சொல்லலாம். உங்களுக்குன்னு ஸ்பெஷலா 8 தேவைப்படுமே, அந்த 8 நீங்க தான் கண்டுபிடிக்க முடியும், என்னால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா என் வாழ்க்கையில எனக்குன்னு ஸ்பெஷலா 8 பேர் இருக்குமே, நான் தான் கண்டுபிடிக்க முடியும், நீங்க கண்டுபிடிக்க முடியாது. நான் அதை ஆழ்ந்து கவனித்தா எனக்கு அந்த வழி கிடைக்கும், நீங்க ஆழ்ந்து கவனிச்சா உங்களுக்கு அந்த வழி கிடைக்கும். பொதுப்படையா பொதுவா உள்ள ரூல் கிடைக்கும், அவ்வளவுதான். ஒழுக்கமா இது, பொய் பேசாத, ஏமாத்தாத, வாக்குறுதி மாறாத, தொழுவு, நோன்பு வை, ஜக்காத்து கொடு, பொது இருக்கும். ஆனா உங்களுக்கு அது பர்சனல் இருக்குமா? கடைசியா ஒரு கேள்வி, குர்ஆன் யாரை பற்றி எல்லாம் பேசுகிறது சொல்லு பாருங்க. குர்ஆன் யாரை பற்றி எல்லாம் பேசுகிறது? மரியம், ஆயிஷா, பாத்திமா பத்தி கூட பேசியிருக்கா தெரியலையா? சரி, ஓகே. வேற என்னமா? தவறு செய்பவர்கள், வேற வேற சைத்தான், வேற இணை வைப்பவர்கள், வேற நபிமார்கள் பற்றி எல்லாம் வரவே இல்லை. அதெல்லாம் இருக்குதா? குர்ஆன் பேசுதா நபிமார்களை பத்தி? எந்த நபிமாரெல்லாம் பேசுது? யூனுஸ் நபி, ஈசா நபி, யூசுப் நபி, மூசா நபி, ஜக்கரியா நபி, ஆதம் நபி. ஓகே, வேற இப்ராஹிம் நபி. நபிமார்களை பத்தி பேசுது, தவறு செஞ்ச அநியாயக்காரங்களை பத்தி பேசுது, அழிக்கப்பட்டவங்களை பத்தி பேசுது, சைத்தானை பத்தி பேசுது, சிறுக்கு வச்சவங்களை பத்தி பேசுது, காவிர்களை பத்தி பேசுது. இதெல்லாம் அவங்கள பத்தி பேசுது, இவங்களை பத்தி பேசுது, இவங்களை பத்தி பேசுது. ஆனா குர்ஆன் ஒரு இடத்துல சொல்கிறது, வலகத் அன்சல்னா இலைக்கும், உங்களுக்கு இந்த குர்ஆனை நாம் அருளி இருக்கிறோம். ஃபீஹி திக்ருக்கும், அது உங்களை பற்றி பேசுகிறது. என்னை பத்தி பேசுது, ஸ்பெஷலா அல்தாஃபின்னு பேசுதாங்க, ஸ்பெஷலா உங்களை பத்தி பேசுது, பாத்திமான்னு பேசுது, கதீஜான்னு பேசுது. அந்த கதீஜாவை அந்த ஆயிஷாவை மட்டும் பேசல, இந்த கதீஜா இந்த ஆயிஷாவை பேசுது, இந்த சுவைரியாவை பேசுது. ஆனா நம்ம யாருமே அதை பார்க்கலையே. நம்ம எல்லா கண்ணுக்கும் மூசா நபி தெரிகிறாங்க, ஈசா நபி தெரிகிறாங்க, யஹ்யா நபி தெரிகிறாங்க. நம்ம தெரிகிறோம் குர்ஆன்ல தெரியணும், தெரியுங்கிறாள். ஃபீ இதுக்கு உன்னை பத்தி பேசுறப்பா, நீ எப்படி இருக்க, நீ என்ன செய்யணும், என்ன செஞ்சா உருப்படுவ, என்ன செஞ்சா உருப்படாம போவ, உன்னைய பத்தி நான் பேசுறேங்கிறான். என்னைய பத்தி பேசுது எனக்குன்னு நினைச்சாதானங்க அதுக்கு நான் வெயிட் கொடுப்பேன். இப்ப ஏன் வெயிட் கொடுக்கறது தெரியுமா? இது எனக்கு இல்லை, இது பொது ஊருக்கு. உங்க வாட்ஸ்அப் மெசேஜ் எப்படி ஓபன் பண்ணி பாக்குறீங்க, எப்படி ரிப்ளை பண்றீங்க, எதனால? உங்களுக்கு நினைக்கிறீங்க. என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பியிருக்கான், எங்க அத்தா எனக்கு அனுப்பியிருக்காங்க, என் கணவர் எனக்கு அனுப்பியிருக்காங்க, அதானே உங்களுக்கு உடனே ஓபன் பண்ணலாமா? நம்ம தானே மெசேஜ் பண்ணணும். சாப்பாடு ரெடி ஆயிட்டான்னு கேட்காரு, ஆயிடுச்சு உடனே வரவும் அப்படின்னு நம்ம தானே பண்ணணும். உங்களுக்குன்னு உடனே ரிப்ளை பண்றீங்களா? குர்ஆன் உங்களுக்கு நினைங்க. அல்ல அதான் சொல்றோம், ஃபீ இதுக்கு அது உங்களை பத்தி பேசு. நீ யாரையோ பேசுன்னு நினைச்சுக்கிட்டப்பா. மூசா என்கிற பேரால் உன் வரலாறு பேசுறேன், ஈசா என்கிற பேரால் உன்னுடைய வாழ்க்கையை பேசுறேன், ஆதம் என்கிற பேரால் உன்னை பத்தி தான் பேசுறேன், உன்னைய பத்தி பேசுறேன், அதுதானே. எனவே இந்த அமர்வுல குறைந்தபட்சம் ஆக குறைந்த செய்தியாக நீங்கள் எடுத்து செல்ல வேண்டிய முக்கியமான விஷயமாக நான் எதை சொல்ல வருகிறேன்னு கேட்டா, சுய பரிசோதனைக்கு முக்கியமான தலைப்பு, முக்கியமான தகவல், முக்கியமான முதலிடத்திலே வைத்து பரிசீலிக்க வேண்டியது நம்முடைய உள்ளம். உள்ளத்தை சீர் செய்யக்கூடிய அந்த பேர் ஆயுதமாக திருக்குர்ஆன் திகழ்கிறது. அந்த திருக்குர்ஆனை நீங்கள் ஆழ்ந்து படிக்க ஆரம்பித்தால் அது உங்களை வழிநடத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்கள் வாழ்வை மேம்படுத்தும், உங்கள் வாழ்வை சீர்படுத்தும். அதை நீங்க செய்யணும் என்கிற எதிர்பார்ப்போடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.